புனித ஜான் போஸ்கோ வாழ்க்கை வரலாறு பாகம் ஏழு. ஜான் போஸ்கோ குருவானவர். உயர்ந்த நண்பன் கொமெல்லோ மரணத்தினால் ஜான் போஸ்கோ அடைந்த துயரத்தினாலும் கொமெல்லோவின் காட்சியினால் அடைந்த பய மிகுதியினாலும் ஜான் போஸ்கோவின் உடல் நலம் நாளுக்கு நாள் இளைத்து கொண்டே போயிற்று. சிறிது நாட்களுக்குள் படுத்த படுக்கையானார். அதனால் அவருக்கு உணவு முதலாய் செல்லவில்லை. இரவில் தூக்கமும் கிடையாது. இனி போஸ்கோ பிழைப்பது என்பது அரிதென மருத்துவர்களும் சொல்லிவிட்டனர். உடல் வற்றிய நிலையில் படுத்த படுக்கையில் நோயின் பிடியில் ஒரு திங்கள் வரை இருந்தார். மார்கரித்தம்மாள் வழக்கம்போல் தன் மகனை பார்க்க வீட்டிலேயே செய்த ரொட்டியையும் ரசத்தையும் எடுத்துக்கொண்டு வந்தார். நோயிலே இருக்கும் தன் மகனை பார்த்து ஆறுதலான வார்த்தைகளை கூறிவிட்டு தான் கொண்டு வந்த ரொட்டியையும் ரசத்தையும் திரும்ப எடுத்துக்கொண்டு போக எண்ணினார். ஜான் போஸ்கோ விரும்பி கேட்க அவரிடம் கொடுத்துவிட்டு சென்று விட்டாள். பிறகு அவர் தனியாயிருக்கும் பொழுது ரொட்டியில் கொஞ்சம் சாப்பிட்டு ரசத்திலும் கொஞ்சம் குடித்தார். அவை அதிக சுவையாய் இருப்பதைக் கண்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரொட்டியையும் ரசத்தையும் முடித்துவிட்டார். அதன் பிறகு அவருக்கு நெடுந்தூக்கம் உண்டாகி இரு பகலும் ஓர் இரவுமாக தூங்கினார். அத்தூக்கம் அவருடைய மரணத்தின் அறிகுறி என எல்லோரும் சொல்லிக் கொண்டார்கள். ஆனால் அவர் விழித்ததும் தாம் முற்றும் நலமடைந்திருப்பதாக உணர்ந்தார். எல்லாம் தேவத்தாயின் அருள் என எண்ணி வியந்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஜான் போஸ்கோ குருமடத்து கோவிலின் கோவில் பிள்ளையாக நியமிக்கப்பட்டார். அது பெரிய வேலையில்லாவிடினும் மேலதிகாரிகள் அவர் பேரில் கொண்டிருந்த அன்பின் அடையாளமாக கருதலாம். மேலும் அவ்வேலைக்காக அவர் பெற்ற நூறு ரூபாயை கொண்டு அரை வருட கட்டணம் செலுத்த உதவியாயிருந்தது. மீதி பாதி கட்டணத்தை மறைதிரு கபாசோ அடிகளார் கொடுத்து உதவினார். ஜான் போஸ்கோ வேத சாத்திர படிப்பை தொடர்ந்து படித்து வந்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பதாம் ஆண்டு மார்ச் திங்கள் இருபத்தி ஐந்தாம் நாள் முதல் நான்கு பட்டங்களை பெறும் பேற்றினை அடைந்தார். அவ்வாண்டு விடுமுறை நாட்களில் தமது நண்பர்களாகிய மோலியா குடும்பத்தவர்களை காணச் சென்றார். அவ்வேளையில் அங்கு நோய்வாய்ப்பட்டிருந்த மூதாட்டியை பார்த்து, அம்மா, நீங்கள் இப்பொழுது இறக்க மாட்டீர்கள், உங்களுக்கு வயது தொன்னூறுக்கு மேல் என்றார். அம்மூதாட்டியும் அவர் கூறிய வார்த்தைகளை உறுதியாக நம்பினார். மருந்தையும் விரும்பவில்லை, மருத்துவரையும் நாடவில்லை. அதன் காரணத்தை கேட்பவர்களுக்கு நான் தொன்னூறு வயது வரைக்கும் உயிருடன் இருப்பேன் என ஜான் போஸ்கோ சொல்லியிருக்கிறார் என்பாள். அவளுடைய நம்பிக்கையும் வீண் போகவில்லை. அவள் தமது தொன்னூற்றி ஒன்றாம் வயதில்தான் இறைவனடி சேர்ந்தாள். அவ்வாண்டு ஜான் போஸ்கோவுக்கு பெரியதோர் ஆபத்து நேரிட்டது. அதை அவரே பின்வருமாறு எழுதியிருக்கிறார். கேரி என்னும் ஊரிலுள்ள குருமடத்தில் நான் படித்து வந்தேன். விடுமுறை நாட்களுக்கு முன்தினம் அதிக மழை பெய்தது. நான் சாளரத்தில் சாய்ந்து கொண்டு பெய்யும் மழையை பார்த்து கொண்டிருந்தேன். திடீரென ஒரு இடி நான் சாய்ந்து கொண்டிருந்த சுவரின் மீது விழுந்தது. சுவர் இடிந்த கற்களும் சுண்ணாம்பு கட்டிகளும் வேகத்துடன் என் மீது விழ நான் மூர்ச்சையின்றி கீழே சாய்ந்தேன். என் நண்பர்கள் என்னிடம் ஓடி வந்து என்னை தூக்கி படுக்கைக்கு கொண்டு போனார்கள்.
துவக்கத்தில் நான் இறந்துவிட்டதாகவே எண்ணிக்கொண்டனர். ஆனால் சிறிது நேரத்திற்கு பிறகு நான் என் கண்களை விழித்து புன்னகை புரிய எல்லோரும் நான் உயிருடன் இருப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தனர். அந்நேரத்தில் நான் உயிர் பிழைத்தது தெய்வ செயல்தான். நான் என்னாலும் அன்பு செய்யும் என் இதய தாயாகிய தேவத்தாய்தான் காப்பாற்றினாள். என் இதய அன்னைக்கு நன்றி செலுத்தினேன். ஜான் போஸ்கோவுக்கு மனதில் ஒரு எண்ணம் உதித்தது. யாதெனில், விடுமுறை நாட்களில் நான்காம் ஆண்டு வேத சாத்திர படிப்பை படிப்பதென்றும் விடுமுறை நாட்கள் கழிந்ததும் ஐந்தாம் ஆண்டு படிப்பை படித்து முடிக்க வேண்டும் என்பதே. இதற்கு அனுமதி கிடைப்பது அரிது. ஆயினும் அவர் மறைதிரு சின்சானோ அடிகளாரின் உதவியையும் அறிவுரையையும் தேடிய பின் அதிமேற்றானியார் ஆண்டவரிடம் சென்று தமது எண்ணத்தை வெளியிட்டார். ஜான் போஸ்கோவுக்கு இருபத்தி நான்கு வயது முடிந்துவிட்டபடியால் அவரும் அனுமதி அளித்தார். உடனே ஜான் போஸ்கோ மறைதிரு சின்சானோ அடிகளாரின் உதவியை கொண்டு நன்றாக தேர்வுக்கு தகுதியுள்ளவனாக்கி கொண்டார். தேர்வுக்குரிய நாளும் வந்தது. ஜான் போஸ்கோ தேர்வினில் நன்றாக தெளிவாக பதில்களை அளித்தார். தேர்வினை ஆய்வு செய்யும் குருவானவர் ஜான் போஸ்கோவின் அறிவு திறனையும் புத்தி கூர்மையையும் கண்டு வியந்தார். அதே ஆண்டு இலையுதிர் காலத்தில் வரும் சதிர் காலத்தில் பத்து நாட்களாக ஞான ஒடுக்கம் செய்த பின் சப் டீக்கன் என்னும் ஐந்தாம் பட்டம் பெற்றார். விடுமுறை நாட்கள் கழிந்த பின் கடைசி படிப்பாகிய ஐந்தாம் ஆண்டு வேத சாத்திர படிப்பை நன்முறையில் படித்து முடித்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு தபசு காலத்தின் போது டீக்கன் என்னும் ஆறாம் பட்டம் பெற்றார். ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு மே திங்கள் பதினைந்தாம் நாளில் நடந்த கடைசி தேர்வில் ஆசிரியர்களும் குருமார்களும் வியக்கும் வண்ணம் முதன்மையாக தேறினார். ஜான் போஸ்கோ குருமடத்தை விட்டு பிரியும் நாள் வந்தது. அவருடைய நண்பர்களும் மேலதிகாரிகளும் அடைந்த துன்பத்திற்கு அளவே கிடையாது. ஏனெனில் எல்லோரும் அவர் மீது அதிகமான அன்பு செலுத்தி வந்தனர். எல்லோருடைய கண்களிலும் நீர் ததும்பி நிற்க தாம் ஆறு ஆண்டுகளாக இருந்து வந்த மடத்தை விட்டு வெளிவந்தார். மே திங்கள் இருபத்தி ஆறாம் நாள் குருப்பட்டத்திற்கு முன்னேற்பாடாக ஞான ஒடுக்கம் செய்யத் துவங்கினார். அதன் முடிவில் அவர் சில உறுதிமொழிகளை கீழ்வருமாறு தம் புத்தகத்தில் எழுதி வைத்துக் கொண்டார். குருவானவர் ஒருபோதும் தனியாக மோட்சத்திற்காவது நரகத்திற்காவது போவதில்லை. தூய்மை மிக்க குருவானவராக வாழ்ந்திருந்தால் அவருடைய நல்ல நடத்தையால் தூய்மைப்படுத்தப்பட்ட ஆன்மாக்களோடு ஒழுக்க சீலராய் மோட்சத்திற்குள் நுழைவார். இல்லாவிடில் தன் தீய நடத்தையால் கெட்டழிந்த ஆன்மாக்களோடு நரக குழியில் விழுவார். ஆதலால் நான் சில உறுதிமொழிகளை என் வாழ்க்கையில் கடைபிடிக்கப் போகிறேன். முதலாவது, அவசியமின்றி வெளியில் உலாவப் போவதில்லை. இரண்டாவது, காலம் பொன்னானது, ஆகவே நேரத்தை ஒருபோதும் வீணில் செலவழியேன். மூன்றாவது, பிறருடைய ஆன்மாக்களை தூய்மைப்படுத்துகின்ற வேளையில் வரக்கூடிய துன்ப வருத்தங்களை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வேன். நான்காவது, புனித பிரான்சிஸ்கு சவேரியாரின் பிறர் சிநேகத்தையும் நற்குணத்தையும் என் வாழ்க்கையில் கடைபிடிப்பேன். ஐந்தாவது, எனக்கு கொடுக்கப்படும் உணவை பற்றி ஒருபோதும் முறையிடேன். ஆறாவது, தேவை ஏற்படும் பொழுது மட்டும் சிறிது ரசத்தை தண்ணீருடன் கலந்து பருகுவேன். ஏழாவது, என் ஆன்ம எதிரிகளுடன் போராடி வெற்றியடைய சோம்பலை அகற்றுவேன். இரவில் ஐந்து மணிக்கு மேல் தூங்குவதில்லை. பகல் உணவிற்கு பின் ஓய்வு எடுப்பதில்லை. எட்டாவது, ஒவ்வொரு நாளும் சிறிது நேரமாவது தியானமும் ஞான வாசகமும் செய்வேன். திருப்பலி பூசைக்கு பிறகு கால் மணி நேரமாகிலும் நன்றியறிதலுக்காக செலவழிப்பேன். ஒவ்வொரு நாளும் தேவ நற்கருணை சந்திக்க தவறமாட்டேன். அல்லது தேவ நற்கருணைக்கு முன்னால் சிறு ஜபமாவது சொல்லி வருவேன். ஒன்பதாவது, ஆன்ம காரியங்களை தவிர வேறு காரணங்களுக்காக பெண்களுடன் உரையாடுவதில்லை. ஜான் போஸ்கோ அதே புத்தகத்தில் தமது குருப்பட்டத்தை பற்றியும் எழுதியிருக்கிறார். நான் குருபட்டம் பெற்ற நாள் ஜூன் திங்கள் ஐந்தாம் நாள். புனித தமத்திருத்துவத்தின் திருநாளுக்கு முன்தினம் மிகவும் மேன்மைமிகு லூயிஜி பிரான்சோனி என்னும் அதிமேற்றானியார் எனக்கு குருபட்டம் அளித்தார். நான் பிறந்த ஊரில் முதல் திருவழிபாடு செய்ய வேண்டுமென்று எல்லோரும் விரும்பிய போதிலும் நான் உலக ஆசாபாசங்களை தவிர்த்து புனித பிரான்சிஸ்கு அசிசியாரின் தேவாலயத்தில் வெகு சிறப்பாக என் முதல் திருப்பலி பூசையினை நிறைவேற்றினேன். அவ்வழிபாட்டில் என் பெற்றோர், உறவினர், நண்பர்கள் முதலியவர்களுக்காகவும் எனக்கு பெரும் உதவியாயிருந்த மறைதிரு கொலாசோ அடிகளாருக்காகவும் முக்கியமாக வேண்டிக் கொண்டேன். குருவானவர் முதன் முதலாக திருப்பலி பூசையினை நிறைவேற்றும் பொழுது அவர் கேட்கும் வேண்டுதல்களையெல்லாம் இறைவனாகிய இயேசு அன்புடன் கொடுத்து அருள்வார் என்பது ஒரு பக்தியுள்ள நம்பிக்கையாகும். அப்படியே எனக்கு வார்த்தையின் ஆற்றலை கொடுக்கும்படியாக வேண்டினேன். எனது விண்ணப்பமும் கேட்கப்பட்டதென்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஜான் போஸ்கோ குருபட்டம் பெறுவதற்கு சிறிது நாட்களுக்கு முன் மார்கரித்தம்மாள் தேவத்தாயின் அருளால் அற்புதமாய் உயிர் காப்பாற்றப்பட்டாள். எவ்வாறெனில், ஒரு நாள் பட்டுப்பூச்சிகளுக்கு இரை கொடுக்க மரத்தின் மீது ஏறி இலைகளை பறிக்க அவள் ஏறிய கிளை முறிந்து உயரத்திலிருந்து கீழே விழுந்தாள். முறிந்த அப்பெருங்கிளையும் அவள் தலை மீது விழுந்து நெற்றியில் பெரும் காயம் ஒன்று ஏற்பட்டது. ஆனால் அவள் ஒன்றும் நடவாதது போல் சென்று விட்டாள். இதை அறிந்த ஜான் போஸ்கோ தன் தாயினை பார்த்து, அம்மா, தேவத்தாயின் அருளினை பார்த்தீர்களா? உங்கள் மகன் குருபட்டம் பெற்றபின் அவருடைய கரங்களை நீங்கள் முத்தம் செய்யும் புண்ணியம் உங்களுக்கு கிடைக்காதபடி செய்ய உங்களுடைய உயிரை பறித்து போக நினைத்தது அழகை. ஆனால் அதனுடைய எண்ணம் நிறைவேறவில்லை. ஆனால் அது உங்களுடைய நெற்றியில் ஒரு அடையாளத்தை விட்டு போயிருக்கிறது என்றார். உண்மையாகவே அவள் நெற்றியில் ஏற்பட்ட காயத்தின் தழும்பு அவளுடைய மரணம் மட்டும் காணப்பட்டது. ஜான் போஸ்கோ முதல் திருப்பலி பூசை நிகழ்த்திய போது அவரிடம் விளங்கிய விசுவாசம், பக்தி முதலிய நற்செயல்கள் அன்று மட்டுமல்லாமல் என்றும் நிறைந்திருந்தது. அவர் எங்கு திருப்பலி பூசை நிறைவேற்றினாலும் மக்கள் கூட்டம் கூட்டமாய் கூடினர். திருப்பலி பூசை முடிந்ததும் மக்கள் அவரிடம் விளங்கிய தெய்வ பக்தியையும் அமைதியான இனிமை தரும் அவருடைய முகத்தையும் கண்டு வியந்து இவர் ஒரு புனிதராய் இருக்க வேண்டும் என்பார்கள். புனித தமத்திருத்துவத்தின் திருவிழாவிற்கு பின்வரும் திங்கட்கிழமை தேவத்தாய் நமக்கு செய்து வரும் அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி எறிதலாக புனித தேற்றரவு தேவாலயத்தில் திருப்பலி நிகழ்த்தினார். காஸ்தலெனுவோவோ என்னும் ஊரில் ஆடம்பர திருப்பலி நிகழ்த்திய பின் தமது சொந்த வீட்டை நோக்கிச் சென்றார். ஊரின் அருகில் வந்ததும் தாம் ஒன்பதாம் வயதில் கண்ட கனவை நினைவு கூர்ந்து கண்ணீர் விட்டு அழுதார். தன் தாய் மார்கரித்தம்மாள் கூறிய அறிவுரைகளையும் நினைத்து பார்த்தார். தனது மகனை குருவானவராக உருவாக்க வேண்டி அவள் அடைந்த கஷ்ட நஷ்டங்களும் துன்ப துயரத்திற்கும் வறுமை சிறுமைகளுக்கும் கணக்கு உண்டோ? உயரிய அறிவுரைகளை தன் மகன் குருமடத்தில் சேருவதற்கு முன்னும் குருப்பட்டத்திற்கு பின்னும் கூறியிருக்கிறாள். இவள் ஒரு நாள் சிறிய ஜானின் இதயத்தில் விதைத்த பிறர் நட்பு, தாட்சி, பொறுமை, கற்பு, கீழ்ப்படிதல், அமைதி என்னும் வித்துகள் இப்பொழுது முளைத்து தளிர்த்து தழைத்து வளர்ந்து பூத்து குலுங்குவதைக் கண்டு மகிழ்ச்சி கடலில் திளைத்தாள். தாயின் கடமைகளை செவ்வன செய்து வந்த மார்கரித்தம்மாளின் பெருமைதான் என்னே.